ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் மெதுவாக அசைவாடிக் கொண்டிருந்தார்.
தேவன் இருள் சூழ்ந்திருந்ததைக் கண்டு வெளிச்சம் உண்டாகடவது என்றார்.
இப்பொழுது இந்த இனம் முழுவதற்கும் வெளிச்சம் உருவாக வேண்டும்.
அந்த ஒளியை தேவன் பகல் என அழைத்தார். அந்த இருளுக்கு அவர் இரவு என பெயரிட்டார். சாயங்காலமும் வந்தது, விடியற்காலமும் எழுந்தது. இவ்வாறு தேவனின் சிருஷ்டியின் முதலாம் நாள் நிறைவு பெற்றது.